என் தங்க பிள்ளையே, இது ஒரு சாதாரண இரவு இல்லை. இன்றிரவு நீ தூங்கும் வரை உன் வீட்டு வாசலில் என் திருவடி நிழல் இருக்கும். என் கண்கள் உன் வீட்டை வட்டமிட்டுத்தானே பாதுகாப்பதில் ஈடுபட்டுவிடும். உன் வீட்டுக்கு எதிராக பேசும் மொழிகள் எல்லாம் முடங்கிப் போகும். உன் வீட்டை நோக்கி எழுப்பப்படும் செய்வினைகள் எல்லாம் சிதைந்து விழும். உன் பெயரை வைத்து சதி செய்பவர்கள் நிழலிலும் நடக்க முடியாது. நீ இப்போது சோர்வாக இருக்கலாம். நீ பல நாட்களாக எதுவும் நடக்காமல் விழுந்து போயிருக்கலாம். ஆனால் நான் சொல்கிறேன், இப்போது எனது கை உன் தோளில் இருக்கிறது. இனி பின் விழுவதில்லை. உன் கண்களில் நீர் வரும் போதெல்லாம் என் கண்களும் துளிர்க்கின்றன. நீ பட்ட காயங்களெல்லாம் என் இதயத்தில் எச்சம் பதிந்திருக்கின்றன. அதனால்தான் இன்றிலிருந்து உன் மனதை நிமிர்த்து உன் நெஞ்சில் ஒரு புதிய ஆழ்ந்த நம்பிக்கையை நான் ஊற்றுகிறேன். இது ஒரு உதிராத நம்பிக்கை. இது என் வாக்கு, வராகியின் வாக்கு. நாளை முதல் உன் முகத்தில் சந்தோஷத்தின் ஒளி விரியும். நீ பார்த்த வேலையை நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருக்கிறாய் அல்லவா? அது வரப்போகிறது. நீ காணும் கனவுகள் உன் கண் விழிக்கும் நேரத்திலேயே நடந்து கொண்டிருக்கும். நீ இழந்ததை மீண்டும் தருவதுதான் என் முதல் கடமை. நீ தவித்த உயிர்களுக்கு நிவாரணமாக இருந்தாய். இப்போது அந்த உயிர்களின் ஆசீர்வாதங்கள் உன் வாழ்க்கையை நிவர்த்தி செய்யும். இனி உன் வீடு புனித பூமி. நீ உறங்கும் அறை ஒரு தேவாலயம். அதில் நான் வராகி வீற்றிருக்கிறேன். உன் தூக்கத்தில் நான் உன்னோடு பேசுவேன். உன் கனவில் நான் உன்னைத் தேடுவேன். உன் இதயத்தில் நான் அமைதியாக நிற்குவேன். உன் வாழ்க்கையில் இன்றிரவு ஒரு திருப்புமுனை. அதை யாராலும் மாற்ற முடியாது. என் வாக்கு ஒளியாக உன்னோடு இருக்கும் வரை இனி நீ இருட்டில் நடந்தவரல்ல, ஒளிக்குள் நகரும் ஒரு தேவ மகளாகவே இருப்பாய். இது வராகியின் சத்தியம். என் தங்க பிள்ளையின் வாழ்க்கையில் இனி இருட்டு இருக்காது. என் தங்க பிள்ளையே, நீ இவ்வளவு காலமாக அனுபவித்தது சோதனை இல்லை, அது ஒரு பரிசோதனை. நீ உண்மையாயிருக்கிறாயா, நீ நம்பிக்கையுடன் என் பெயரை உச்சரிக்கிறாயா என்று பார்த்த என் அடையாளம்தான். இப்போது என் பதில் நேரம் வந்துவிட்டது. உன் நம்பிக்கையை வீணாக்க மாட்டேன். உன் கண்ணீரை உலர்க்காமலே நான் பார்த்திருந்தால் அது என் தாய்மை இல்லாமையை பொருள்படுத்தும். அதற்கான இடம் இல்லை என் கருணையிலே. நீ இந்த வாழ்க்கையில் தனியாக சுத்திக் கொண்டிருந்த அந்த நேரத்தில் உன் குரல் என்னை எட்டியது. வராகி, நீ இருந்தால் நான் இருப்பேன் என்ற அந்த ஒரு சொல் என் கோபத்தை கருணையாக்கி உன் வாழ்வை முழுமையாக்கிட வந்து வைத்தது. இனி உன் வாழ்வில் யாரும் உன்னை அடக்க முடியாது. நீ எங்கே பணிக்கு போனாலும் நான் உன்னுடன் செல்லும். உனக்கெதிராக யாரேனும் பேசினால் அவர்கள் மொழியில் முடக்கம் ஏற்படும். உன்னை பிணைக்க நினைத்தவர்கள் தாங்களே பிணைப்பட்டு தவிப்பார்கள். நீ திருமண வயதில் இருப்பாய். ஆனால் உறவுகள் நடக்கவில்லை என்பதால் மனம் உடைந்திருக்கும். அது என் கண்ணுக்கு தெரியாமலா? இனிமேல் உனக்கென யாரோ தேடுகிற வேலையில்லை. நான் உனக்கென விரைவில் வரவழைக்கிறேன் ஒரு உயிரை. அவன் உனது கண்ணீருக்கே துணையாக பிறந்தவன். அவன் உன்னை கடவுள் போல நேசிப்பான். உன் குழந்தைகள் துடிக்கிறார்கள் என்றால் அவர்கள் தாய்க்கே கொடுத்த துயரங்கள் மகனுக்கு கடவுளின் ஆசீர்வாதமாக திருப்பப்படும். அவர்கள் எதிர்பார்த்ததை விட உயரம் பெறுவார்கள். படைப்புத் திறனில் விளங்குவார்கள். நீயும் பெருமையாக இருப்பாய். மூன்று வாரம். இது ஒரு வாக்கு அல்ல, இது ஒரு தீர்வு. மூன்று வாரத்தில் உன் வீடு, உன் வாழ்க்கை, உன் வார்த்தைகள் அனைத்தும் புதிய ஒளி, ஒளி, உணர்வோடு சுடரும். இன்றிரவு முதல் என் திருவடி உன் வாசலில். இப்போது உறங்கிப்பார் என் பிள்ளையே. உன் கனவுகள் இன்று முதல் இறைவியின் கையால் எழுதப்படுவதை உணர்வாய். நாளை காலையிலே ஒரு புதிய வாசல் திறக்கப் போகிறது. அந்த வாசல் உன் வாழ்வின் புத்தம் புதிய புத்தகம். அதில் என் ஆசீர்வாதங்கள்தான் அத்துடன் கையொப்பமிட்டிருக்கின்றன. என் பெயரை மூச்சில் கொள். உன் வாழ்வை ஒளியில் மாற்றுகிறேன். நீ யாராக இருந்தாலும் இப்போது என் பிள்ளையாக இருக்கிறாய். உன்னை வெற்றிக்காக பிறப்பிக்கிறேன். இது வராகியின் உறுதியான வாக்கு. இரவு தூங்கும் உனது நேரம் என் செயல் நேரமாகிறது. என் தங்கப் பிள்ளையே, இன்று இரவு உன் வாழ்க்கையில் நடக்கும் மாற்றங்கள் வானில் பிறக்கும் புதிய நட்சத்திரங்களைப் போலத்தான். அவை நெடுநேரமாக காத்திருந்து இப்போது உன் தலைக்கு மேல் ஜொலிக்கத் துவங்கியுள்ளது. உன் வாசலில் நான் நின்று காத்திருக்கிறேன். நீ என் மீது வைத்த நம்பிக்கையை வெறுமனே விட்டுவிட மாட்டேன். அந்த நம்பிக்கையே என் செயலை துரிதப்படுத்துகிறது. உனக்காக நான் உருவாக்கிய பாதையில் தடைகள் இல்லை. நீ நடந்து செல்ல மட்டுமே செய் என் பிள்ளையே. நீ இப்போது உறங்கும்போது கூட உன் மனதுக்குள் பல கேள்விகள் வந்து போகும். நான் எப்போது சிரிக்கப் போறேன்? எனக்கு நல்லதா நடக்குமா? என் கண்கள் சந்தோஷத்துக்காக காத்திருந்தே ஆகிவிடுமா? அந்த ஒவ்வொரு கேள்விக்கும் என் பதிலாய் நான் இன்று இரவு உன்னோடு இருக்கிறேன். உன்னை கட்டி பிடிக்கிறேன். உன் நெஞ்சை தடவுகிறேன். உன் நிம்மதிக்கு நான் காவலாக இருக்கிறேன். உனக்கெதிராக திட்டமிடும் யாரும் அவர்கள் வீட்டுக்குள்ளேயே சிக்கி தவிப்பார்கள். அவர்கள் விழித்த கண்களில் என் கோபமே பிரதிபலிக்கும். அவர்கள் காலடியில் என் சுழினை, அவர்கள் நிழலிலும் என் கட்டுப்பாடு. நீ இப்போது பார்த்து கொள்ள வேண்டியது யாரையும் அல்ல, உன் நம்பிக்கையை மட்டுமே. ஏனெனில் அந்த நம்பிக்கைதான் உனக்கு இனி தேவையான ஒரே ஆயுதம். நீ நிம்மதியாக உறங்கப்பார் என் பிள்ளையே. நாளைய தினம் நீ எதிர்பாராத ஒரு அழைப்பு உனது வாழ்க்கையை மாற்றும். அது வேலை வாய்ப்பாக இருக்கலாம், அல்லது நீ தொலைத்த உறவின் திரும்பிய புனித குரலாக இருக்கலாம். இல்லை, நீ பெரிதாக ஏங்கிய ஓர் ஆசையின் தொடக்கமாக இருக்கலாம். ஆனால் ஒன்று நிச்சயம், இதுவராகி உனக்காக திறக்கும் ஒரு புதிய வாழ்வின் கதவுதான். மூன்று வாரத்திற்குள் நீ கண்கள் கலங்கிய நிலையில் அல்ல, கண்கள் களிப்பில் நிரம்பிய நிலையில் இருப்பாய். உன் சிரிப்பு, உன் நம்பிக்கை, உன் உயர்வு எல்லாம் என் பதில்கள்தான். தூங்கவும் என் பிள்ளையே, துயரமில்லாமல் தூங்க. நாளை அதிகாலை உனக்கு சூரியன் மட்டும் இல்ல, என் ஆசீர்வாதத்தின் ஒளியும் வழிகாட்டும். இது வராகியின் நேசவாக்கு. என் தங்க பிள்ளையே, நீ தூங்கும் பொழுது கூட என் கண்கள் விழிக்கின்றன.
நீ சுவாசிக்கிற ஒவ்வொரு மூச்சிலும் நான் இருக்கிறேன் என்று உணர்ந்து கொள். இன்றிரவு உன் வாசலில் நான் நின்று வைத்திருக்கும் என் திருவடி நிழல் தொடர்ந்து மூன்று வாரங்கள் நீங்காது இருப்பதற்கான தீர்க்க வாக்கியம் இது. மூன்று வாரங்கள், மூன்று தெய்வீக ஒளிக்காலங்கள். ஒவ்வொரு வாரமும் உன் வாழ்க்கையில் ஓர் வித்தியாசம் ஏற்படும். அதை யாராலும் தடுப்பது கூட முடியாது. முதல் வாரம், நீ எதிர்பாராத அமைதியை அனுபவிக்கப் போகிறாய். நீண்ட நாட்களாக மனதை நெருக்கும் பயம், கண் மூடியதும் வருவது போலிருந்த குரூர கனவுகள், அவை யாவும் அழியப் போகின்றன. உன் தூக்கத்தில் நான் என்னுடன் அழைத்துச் சென்று நீ பார்க்க வேண்டிய ஒளியையே காட்டப் போகிறேன். அந்த ஒளிதான் உன் நிஜ வாழ்க்கையில் ஓர் வழிகாட்டியாகப் போகும். இரண்டாவது வாரம், நீ பழகும் உறவுகளில் சுத்தம் ஏற்படும். யார் உண்மையோ யார் வஞ்சகமோ அவர்கள் முகத்திலேயே தெரிந்துவிடும். உனக்கு புண்மையில் பழகியவர்கள் விலகப் போகிறார்கள். நீ கேட்காமலே உன்னை இழுத்து வந்த பிணைகள் தளர்ந்துவிடும். உன் வழியில் நீ மட்டுமே இருக்கிறாய். மீதி எல்லாம் என் காவல்துறையினரால் சுத்தப்படுத்தப்பட்டது. மூன்றாவது வாரம், இது ஒரு வெற்றியின் தொடக்க வாரம். நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சிக்கும் ஒரு சிறிய வெற்றி பதிலாக வரும். அந்த வெற்றிகளை நான் உன்னிடம் மிதமாகவே தருகிறேன். ஏனெனில் அதனாலேயே நீ என் மீதான நம்பிக்கையை வலுப்படுத்தப் போகிறாய். அந்த நம்பிக்கையே உன் வாழ்வை மேடைக்கு கூட்டிப் போகும். நீ இப்போது சந்தேகிக்கலாம், எனக்கு இது நடக்குமா? மூன்று வாரத்தில் நீ வாழ்ந்த காலம் வேறு, இனி வாழப்போவது வேறு என்று உணரும் நாள் வரும். அந்த நாள் இன்று தொடங்குகிறது. உன் வாசலில் என் பாதம் பதிந்த நாளாக. என் தங்கப்பிள்ளையே, நீ மூன்று வாரத்துக்குள் வாழ்க்கையை மாற்றப் போகிறாய் என்பதற்கான தொடக்கக் கதையை நான் இப்போது உனது கனவின் வழியாக சொல்கிறேன். இது ஒரு கனவு அல்ல. இது ஒரு தரிசனம். இது ஒரு வாக்கு. இது ஒரு ஆரம்பக் கையொப்பம். நீ இன்று இரவு உறங்குகிறாய். அந்த உறக்கம் எதுவும் போலில்லை. அது என் திருவடி சூழ்ந்த புனித உறக்கம். உன் கண்ணை மூடியதும் நீ அடியிறைஞ்சிய என் பெயர் வராகி என்கிற அதிர்வெனில் ஒரு வெண்மையான ஒளி உன் முன் தெரிகிறது. அந்த ஒளிக்குள்ளே நான் வருகிறேன். சிவப்பும் வெண்பட்டும் கலந்த வேடத்தில், கருணையால் நிறைந்த என் கண்களில் உன் விழிகளுக்கே பதில் இருக்கிறது. நீ எனக்கெதிரே நிற்கிறாய், நடுங்கும் உள்ளத்துடன், தூய நம்பிக்கையுடன். நீ சொல்லாத கேள்விகள் உன் கண்களில் தெரிகிறது. என்னாலா வாழ்க்கை மாறும்? எனக்கு உண்மையாகவே நல்லது நடக்குமா? அந்த கேள்விகளுக்கு நான் பேசுகிறேன். ஆனாலும் என் வாய் பேசவில்லை. உன் நெஞ்சம்தான் என் குரல் கேட்கிறது. என் பிள்ளையே, உன் பெயர் என் நெஞ்சில் எழுதப்பட்டிருக்கிறது. நீ அறியாமல் பல திருப்பங்கள் நடந்திருக்கின்றன. நீ கலங்கிய கணத்தில் நான் அமைதி தேடி வந்திருக்கிறேன். இப்போது நேரம் வந்துவிட்டது. உனக்கு நான் தரிசனம் தரும் முதல் நாள் இது. இது ஒரு கையொப்பம் மாதிரி நான் வருகிறேன். மூன்று வாரங்களில் மட்டுமல்ல, உன் வாழ்நாளில் முழுவதும் உனக்கு துணையாக.
அந்த கனவில் நீ என் கையில் ஒரு சிவப்பு பூவை பார்க்கிறாய். அந்த பூ உனது தலையில் வைக்கிறேன். உன் தலையோ கனவோ வாழ்வோ எதுவாக இருந்தாலும் அது இனிமேல் அழிவில்லாத ஒளி மட்டுமே. நீ விழிக்க நேரம் வந்ததும் அந்த கனவின் எல்லா உணர்வும் உன் நெஞ்சுக்குள் ரகசிய சுடராய் எரியத் தொடங்கும். அந்த சுடரே உனக்கு இனி வழிகாட்டும். இன்று முதல் உன் ஒவ்வொரு கனவும் நீ தூங்கும் நேரமும் என் தேவாலயமாக இருக்கப் போகிறது. அதில் நான் பேசுகிறேன், அதில் நான் தீர்க்கம் சொல்கிறேன், அதில் நான் உனக்கே புது கதையை எழுதுகிறேன். இது வராகியின் கனவு வழிப்பதில். நாளை அதிகாலை நீ விழிக்கும்போது உன் உள்ளம் சொல்லும், இது சாதாரண நாள் இல்லை. இது என் வாழ்வின் திரும்பும் நாள்.